الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. وقال رسول الله صلى الله عليه وسلم: أشراف أمتي حملة القرآن. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனையே போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹு தாலாவுடைய அளவில்லா அன்பும் நிகரில்லா அருளும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்வால் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அங்கீகாரம் வழங்கப்பட்ட சத்தியசீலர்களான சஹாபாக்கள் மீதும், அவர்கள் வழிவந்த தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், இமாம்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், வாழ்ந்து மறைந்த முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரிகளுக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரிகளுக்கும், மிக குறிப்பாக அல்லாஹு தாலாவுடைய கலாம் ஓதித்தரப்படுகின்ற மதரசாவுடைய பாடத்துவக்க நிகழ்ச்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய, கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலாவுடைய அருளுக்கும் அன்புக்கும் உரித்த நல்லடியார்களே, குர்ஆன் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மறந்து போன சமூகமாக மாறிவிட்ட நாம், குர்ஆன் என்பது என்ன, அது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதில் நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, தகுந்த முயற்சிகளை மேற்கொள்ளப்பட வேண்டிய மிக அதி முக்கிய கட்டாய அவசியத்தில் நாம் இருக்கின்றோம். ஒற்றை வரியில் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டும் பொழுது குர்ஆனுடைய மகத்துவத்தை இப்படி சொல்லுவார்கள்.
குர்ஆன் என்பது அல்லாஹு தாலாவுடைய கலாம், அல்லாஹு தாலாவுடைய வார்த்தை. இதனுடைய சிறப்பு மற்ற எல்லா படைப்புகளை பார்க்கிலும், எத்தனை படைப்புகள் என்று நம்மால் எண்ணிவிட முடியாது. உலகில் தோன்றி இதுவரை எத்தனை மனிதர்கள் இருந்திருந்தாலும் சரி, யாராலும் கணக்கிட்டு சொல்ல முடியாத ஒரு விஷயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகம் என்று எடுத்துக்கொண்டால் பூமி மட்டுமல்ல, எத்தனையோ கோள்கள் இருக்கின்றது, எத்தனையோ உயிரினங்கள் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை படைப்புகள் இருக்கின்றது என்பதை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவனே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், அனைத்து படைப்பினங்கள் அப்படின்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களை விட என்னுடைய சிறப்பு எந்த அளவிற்கு உயர்ந்ததோ, எந்த அளவுக்கு உயர்ந்தது? ஹதீசுகள்ல முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உலகம் படைக்கப்படுவதற்கான நோக்கத்தை பற்றி சொல்லி காட்டுவார்கள். ஒரு ஹதீஸ் குதுசை வரும். அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்வார்கள். அல்லாஹ் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து சொன்னது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்றால் உங்களை நான் படைத்திருக்க மாட்டேன், உங்களை மன்னித்திருக்க மாட்டேன், உங்களுக்கு இந்த சிறப்பை கொடுத்திருக்க மாட்டேன் என்ற பொருட்பட ஒரு நீண்ட ஹதீஸ் பதிவை செய்கின்றார்கள். அப்ப நம்ம மனிதர்களாக இன்று வீட்டிற்கு அடிப்படை காரணமே ஹல்கத்து முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு என்னவென்று சொல்வது, அதற்கு ஏதாச்சும் அளவுகோல் நம்ம காட்ட முடியுமானா முடியாது. அல்லாஹ் தஆலாவால் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்புப்படுத்த முடியும், அவர்களுடைய சிறப்பு எந்த அளவிற்கு என்று கூற முடியும். அப்ப அதை ஒப்பிட்டு காட்டுகிறார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளை பார்க்கிலும் என்னுடைய சிறப்பு எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதுபோன்று அல்லாஹ் தஆலாவுடைய கலாம் எல்லாவற்றிலும் உயர்ந்தது. அதுக்கு மேல ஆப்ஷன் கிடையாது, அதுக்கு மேல எந்த ஒரு சிந்தனைக்குமே எடை கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த குர்ஆனை இன்று நாம் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்? வீட்டில் பரக்கத்து வேணும், குர்ஆன் ஓத ஒரு 5 பேர் 10 பேர் கூப்பிட்டு ஓதுனா போதும். வீட்டில் பரக்கத்து வேணும், யாசின் பாக்கியா ஓதுனா போதும். பரக்கத்து இல்லை என்று சொல்லவில்லை, குர்ஆனுக்கு அந்த சிறப்பு இல்லை என்று சொல்லவில்லை. குர்ஆனுக்கான சிறப்புகள் ஏராளமாக உண்டு, அது அதிலும் அடங்கும். ஆனால் குர்ஆன் நம்மை பார்த்து சொல்வது என்ன? வெறும் பரக்கத்துக்காக ஓதுங்க, துஆவுக்காக ஓதுங்க, ஷிஃபாவுக்காக ஓதுங்க என்றுதான் குர்ஆன் கூறுகின்றதா என்றால் இல்லை. அல்லாஹ்வை அறிவதற்காக அந்த குர்ஆனை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த உலகில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை மார்க்க ரீதியாக அமைத்து கொள்ள அந்த குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகின்றது. அதை நாம் கவனிப்பதே கிடையாது.
ஹதீசுகளின் வாயிலாக குழந்தை பிறந்த பிறகு நாம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் இமாம்கள் அழகாக வகுத்து தருகின்றார்கள். எல்லோருக்குமே தெரிந்த விஷயம் என்ன? குழந்தை பிறந்தாச்சு, பிறந்த உடனே வலது காதில் பாங்கு சொல்லணும், இடது காதில் இக்காமத்து சொல்லணும், ஒரு நல்ல பேர் வைக்கணும், அக்கீக்கா கொடுக்கணும். இது பெரும்பாலும் எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மிகவும் சந்தோஷம். ஆனால் அதோடு முடிந்து விட்டது, இவ்வளவுதான் இஸ்லாம் என்று நினைத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். அதன் நோக்கம் என்ன? அந்த குழந்தை இந்த உலகத்திற்கு முதன் முதலாக வந்தவுடன், கண் விழித்து பார்த்தவுடன் அதனுடைய காதுகளில் போய் சேர வேண்டிய வார்த்தை தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ். அதை வலதுபுறமும் இடதுபுறமும் இரண்டும் சேர்ந்து உள்ளத்தில் அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் அது சுன்னத்தாக காக்கப்பட்டது. அதோடு முடிஞ்சிருமா? அப்ப சொன்னா மட்டும் அவருக்கு தௌஹீது வந்துருமா? இல்லை. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அடுத்து சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த குழந்தை பேச ஆரம்பித்தவுடன் இஃப்தஹூ கலிமத்த அவ்வலின் லா இலாஹ இல்லல்லாஹ். குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது முதல் வார்த்தை எப்ப அந்த காதுல லா இலாஹ இல்லல்லான்னு கேட்டதோ அது உறுதிப்படுத்தும் விதமாக நாவால் மொழியணும் அப்படின்னு. எத்தனை பேர் இன்று இதை நாம் கடைபிடிக்கின்றோம்? இந்த விஷயம் இருப்பதாக எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல அத்தான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லு, இவங்க பேரு சொல்லு, அவங்க பேரு சொல்லுன்றதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே தவிர அந்த தௌஹீதை நாம் சொல்வதில்லை. இதுவும் கடமை. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய அறிவிப்பில் வருகின்றது. முதல் வார்த்தை அந்த குழந்தை பேச துவங்கியவுடன் முதல் வார்த்தை அன்று காதால் கேட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாவால் மொழிய வேண்டும். மூன்றாவது, குழந்தைகள் ஒரு விவரத்துக்கு வந்துடுறாங்க, சொல்றது புரியுது, இது சரின்னு சொன்னா தெரிஞ்சுக்கிறாங்க, இது தப்புன்னு சொன்னா பயந்து விலகிக்கிறாங்க. அதே ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அடுத்து நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள், ஹலாலை போதியுங்கள், ஹராமை போதியுங்கள். அதாவது மார்க்க விஷயத்தில் நல்லொழுக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு கற்றுத்தருங்கள். அப்ப முதன்மையான விஷயங்கள் இதெல்லாம். சின்ன புள்ளதான், அதுக்கு போய் என்ன இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம் பாருங்க. அங்கு விதைகின்றது ஹராமினுடைய ஆரம்பம், அங்கு விதைகின்றது இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலைகள். குழந்தை பருவத்திலிருந்தே இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை பற்றியும் அல்லாஹையும் அல்லாஹ்வை பற்றியும் ரசூலையும் ரசூலையும் பற்றியும் போதித்துக் கொண்டவர்கள் மட்டும்தான் கடைசி வரை ஈமானில் நிலைத்திருக்க முடியும். அதற்காகத்தான் இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். ஒரு சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் பாடம் படித்த ஒரு சஹாபிக்கு தெரியாத விஷயம் நமக்கு தெரிந்து விடுமா? அந்த சஹாபா பெருமக்கள் எவ்வளவு நுட்பமாக அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். முதன்மையாக மார்க்க நல்லொழுக்கத்தை, இது ஹராம் இது ஹலால் என்ற விளக்கத்தை கொடுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். நான்காவது, அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் நமக்கு அறிவிக்கின்றார்கள்.
என்ன? மூன்று விஷயங்கள் உங்க குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலேயே போதிக்க வேண்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். முதலாவது, அந்த குழந்தைகளுக்கு நாம தர வேண்டிய விஷயங்கள்ல முதன்மையானது ஈமான். இரண்டாவது ஹுப்புல் குர்ஆன், குர்ஆனின் மீது ஒரு பற்றை ஏற்படுத்த வேண்டும். இன்று ஓத கூப்பிட்டா விரண்டு ஓடுகின்றான். காரணம், அந்த குழந்தை மீது தவறே கிடையாது. அடித்து சொல்லலாம், பெற்றோர்கள் தான் காரணம். அந்த பெற்றோர்கள் வழி நடத்தி இருந்தால் அந்த குழந்தை விரண்டோடி இருக்க மாட்டான். ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பேரர், இரண்டாம் உமர் என்று போற்றப்பட்டவர். அவருடைய தாயார் உம்மு ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சிறு பிராயத்திலேயே தன்னுடைய மகனை மஸ்ஜித் நபவிக்கு அனுப்புவார்கள். போய் ஹதீஸ் எல்லாம் பாடம் நடத்துவாங்க, போய் உக்காந்துட்டு வா. ஹதீஸ் என்ன அப்ப புரியுமா? புரிகின்ற வயசா? இல்லை, நீ போய் உக்காந்துட்டு வா. உக்காந்துட்டு வந்து சொல்லுவாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு பாடம் நடத்தி இருப்பாங்க. வந்து தன்னுடைய தாயார் இடத்துல, நானும் மாமா மாதிரியே நல்ல ஹதீஸ் எல்லாம் நடத்தணும், நல்ல ஒரு பேணுதல் மிக்கவனாக ஆகணும். தாயார் துவா செய்வாங்க. அதுக்கு என்ன ஆயிடலாம் ஆயிடலாம் அப்படின்னு. அந்த பற்று அந்த சமயத்திலிருந்து புகுத்தியதின் காரணமாகத்தான் சாதாரண உமர் இப்னு அப்துல் அசீஸ் அல்லாஹ்வால் அங்கீகாரம் பெற்ற உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியாக மாறுகின்றார்கள். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? அந்த பருவத்துல சரியான முறையில குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறோமா? இன்னும் சின்ன பிள்ளை தானே, படுக்கட்டும் தூங்கட்டும், இன்னும் டைம் இருக்கு அப்படின்னு வாய்ப்பு கொடுக்கிறோம். கெட்டு போவதற்கு வாய்ப்பு கொடுக்கின்றோம், வழி தவறி நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்துவதே இல்லை, மார்க்கத்தோடு தொடர்புடையவர்களாக ஆக்குவதற்கு. மூன்றாவதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் குறிப்பிடுகின்றார்கள், மூன்றாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டியது ஹுப்புர் ரசூல், ஆலுர் ரசூல், ரசூல் மற்றும் ரசூலுடைய குடும்பத்தாருடைய முஹப்பத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். முதல்ல ஈமானுன்னு சொன்னமே, அதனுடைய ஈமானுடைய சாராம்சம் அதையும் தெளிவாக சொன்னார்கள். நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நல்லொழுக்கம் எதை கற்றுக் கொடுக்கும்? டிவியா இல்ல செல்போனா இல்ல ஸ்கூலா இல்ல காலேஜா அல்லது யூனிவர்சிட்டியா? எந்த இடத்திலும் கற்றுத்தரப்படாத ஒரு விஷயம் என்றால் மார்க்க நல்லொழுக்கம். அது மக்தபுகளிலும் மதரசாக்களிலும் மஸ்ஜிதுகளிலும் மட்டும்தான் போதிக்கப்படும். 10 வயது ஆன உடனேயே ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் ஒன்றாக படுக்க வைக்காதீர்கள், மார்க்கம் சொல்லி தருகின்றது. எந்த யூனிவர்சிட்டி உங்களுக்கு சொல்லி தரும்? என்ன காரணம் தெரியுமா? 10 வயது ஆகிவிட்டாலே இச்சைகளும் ஆசைகளும் தொடங்கக்கூடிய பருவம் அது. அந்த சமயத்திலிருந்தே நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும் என்பதற்காக மார்க்கம் அதை விவரிக்கின்றது. இது எந்த கல்லூரியிலும் படிக்க முடியாது. எப்பேற்பட்ட PhD படிச்சவன், டாக்டர் படிச்சவன் சொல்ல முடியாது. இதை அல்லாஹும் ரசூலும் தான் சொல்ல முடியும். அதை கற்ற ஆலிம்கள் தான் கற்றுத்தர முடியும். அந்த இடம்தானே மக்தபு. இன்னைக்கு எத்தனை பேர் மக்தபுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? உண்மையாக சொல்வதாக இருந்தால், மார்க்கத்தோடு தொடர்புடையவர்களாக நாம் ஆகி இருந்தால் நிலைமை எப்படி இருந்திருக்க வேண்டும் தெரியுமா? இடம் பத்தக்கூடாது. இங்க இன்னைக்கு எந்த சூழல்ல இருக்கு? வந்திருக்கிறவங்களும் எத்தனை பேர் வந்து நிலைத்து வருவார்கள் என்று தெரியவில்லை என்ற கேள்விக்குறியோடு துவங்கப்படுகின்றது. அப்ப இதற்கென்ன காரணம்? சுருக்கமா எல்லாருமே சொல்லிடுறது, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான் அஜித்து, அவன் உடங்க மாட்டேங்கிறான் அஜித்து அப்படின்னு. அவர்கள் மீது குற்றமே இல்லை என்பது எல்லோரும் உணர வேண்டும். அடிப்படை காரணம் பெற்றோர்கள். பெற்றோர்கள் சீராக இருந்தால் மட்டும்தான் குழந்தைகளும் சீராக வருவார்கள் என்பது குர்ஆனுடைய வாக்கு, என்னுடைய உங்களுடைய வாக்கெல்லாம் கிடையாது. சூரத்துல் கஹஃப்ல நீண்ட நெடிய வரலாறுகள் உண்டு. பெற்றோர்கள் சீராக இருந்தால் பிள்ளைகளும் சீராக வருவார்கள். சூரத்துல் கஹஃபை எடுத்து பாருங்கள், சூரத்து மரியமை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் விவரமாக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். என்றால் இன்று குழந்தைகள் பள்ளியின் பக்கம் நெருங்குவதில்லை, தொழுகையின் பக்கம் வருவதில்லை, குர்ஆன் ஓதுவதற்கு தயாராக இல்லை என்றால் அதற்கு அடிப்படை காரணம் பெற்றோர்கள் தான் என்பதை உணர வேண்டும். ஆனா அல்லாஹ் பெற்றோர்களுக்கு எவ்வளவு சிறப்பு கொடுத்திருக்கான் தெரியுமா? ஓதக்கூடியவர்கள் மூலமாக அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருக்கின்றான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு நபர் வந்து, ஒரு நபர் தன்னுடைய மகனோ மகளுக்கோ பிள்ளைகளுக்கு குர்ஆனை ஓதி கொடுத்தால் அவர்களுக்கு என்ன சிறப்பு கிடைக்கும் என்று கேட்க, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆன் என்பது அல்லாஹ் தஆலாவுடைய கலாமு, அதை எப்படி நம்ம ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர முடியும், அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அங்கு வருகை புரிய நபி அதே கேள்வியை ஜிப்ரீலிடம் கேட்கின்றார்கள். ஜிப்ரீலே, ஒரு நபர் தன்னுடைய குழந்தைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும்? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்களோ அதே பதிலைத்தான் அவரும் முன்வைக்கின்றார். குர்ஆன் என்பது அல்லாஹ் தஆலாவுடைய கலாம், அது ரொம்ப விசாலமானது, அது எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. நேராக விண்ணுலகிற்கு சென்கிறார்கள். விண்ணுலகிற்கு சென்று ஹதரத் இஸ்ராஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அவர்கள் கேள்வியை முன்வைக்க அவர்களும் அதே போன்று பதிலை சொல்கின்றார்கள். இந்த காட்சியெல்லாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தாலா ஜிப்ரீலை அழைத்து சொல்லி அனுப்புகின்றான், என்னுடைய ஹபீப் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று சொல்லுங்கள் என்று. மீண்டும் வருகை புரிகின்றார்கள். ஜிப்ரீல் அமீன் வருகை புரிந்து அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சலாம் உரைத்தான் என்பதாக சலாமை சொல்லிவிட்டு, ஒரு நபர் தன்னுடைய குழந்தைக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தால் அதற்கான பலனை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். 10,000 முறை பைத்துல்லாஹ்வை ஹஜ் செய்ததற்கு நிகரானது, 10,000 முறை பைத்துல்லாஹ்வை உம்ரா செய்வதற்கு நிகரானது, 10,000 முறை இந்த மார்க்கத்திற்காக அறப்போர் செய்து உயிரை தீர்க்கின்றார்களே நீர்க்கின்றார்களே அப்படிப்பட்ட சுஹதாக்களுக்கு நிகரானது, 10,000 ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய குடும்பத்தார்களில் அடிமைகளாக இருக்கக்கூடிய 10,000 நபர்களை உரிமை விட்ட விடுதலை செய்த நன்மைக்கு உரியது, 10,000 ஏழைகளுக்கு உணவளித்த நன்மை கொடுக்கப்படும், 10,000 ஆடை இல்லாத நபர்களுக்கு ஆடை வழங்கிய நன்மை வழங்கப்படும் என்று வரிசையாக சொல்லிக்கின்றே வந்து சொல்லுகின்றார்கள். யா உம்மத்த முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்துகளே, அல்லாஹ் தாலா நீங்கள் ஓதக்கூடிய ஒரு எழுத்துக்கு 10 நன்மை வழங்குகின்றார் என்று சொல்லி அடுத்ததாக சொன்னார்கள். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு வார்த்தை என்று நான் சொல்லவில்லை. அலிஃப் என்பது ஒரு வார்த்தை, லாம் என்பது ஒரு வார்த்தை, மீம் என்பது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு மீண்டும் அடுக்குகின்றார்கள். நாளை கபரில் அவருடனேயே இருக்கும் கியாம நாள் ஏற்படுகின்ற வரை. கபரில் அடக்கம் செஞ்சவொன்னு போயிடாது, கபருக்குள்ள அந்த குர்ஆன் நம்மோடு இருக்கும். மஹ்ஷர் மைதானத்தில் எல்லோரும் எழுப்பப்பட்டு கொண்டு வரப்படுவார்கள், அதுவரை கூட இருக்கும். அதோடு முடிஞ்சிருமானா? இல்லை. அடுத்தபடியாக சொல்கின்றார்கள், அல்லாஹ் தாலாவிடத்தில் மன்றாடும் உரிமை பெற்றது அந்த குர்ஆன். அந்த மன்றாட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாக்கையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். சிராத்து முஸ்தகிம் பாலத்தை மின்னலை விட அதிவேகமாக கடப்பதற்கு அந்த குர்ஆன் உதவி செய்யும். எதுவரை என்றால் சுவனத்தில் அந்த நபரை நுழைவிக்க செய்து அந்த குர்ஆன் எதை எதிர்பார்க்கின்றதோ அதை விட கூடுதலான பலன்களை அல்லாஹ் வழங்காதவரை அந்த குர்ஆன் அவரை விட்டும் விலகவே விலகாது என்பது ஹதீஸினுடைய கருத்து. இது யாருக்கு? குர்ஆன் ஓத வைத்த அந்த பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய நன்மை. இப்போ குர்ஆன் ஓதியவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்பு கொடுக்கிறான் தெரியுமா? ஹதீசுகளில் வருகின்றது, அபூதாவுது ஷரீஃப், திர்மிதி ஷரீஃப்ல எல்லாம் வரும். எந்த ஒரு நபர் குர்ஆனை தன்னுடைய நெஞ்சத்தில் புகுத்தி கொள்கின்றாரோ, இந்த இரண்டு தோல் புஜங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த இதயத்தில் பதிய வைத்துக் கொள்கின்றாரோ, நுபுவத்தை அவர் உள்ளே புகுத்தி கொண்டார். என்ன, இவருக்கு வஹி இல்லை, அவ்வளவுதான். நபிமார்களுக்கு வஹி இருந்தது, இவர் வஹி இல்லை. ஆனால் அந்த நபிமார்களுக்கு கொடுத்த சிறப்பை இங்க கொடுக்கிறான். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தாலா கொடுத்த சிறப்பு என்ன? விசேஷ துஆ ஒன்று அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்து விட்டான். அவர்கள் விரும்பினால் இந்த உலகத்தில் அதை கேட்டுக்கொள்ளலாம், விரும்பினால் மறுமையில் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நீண்ட நெடிய வரலாறுகள் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்வதற்காக வேண்டி அந்த துஆவை நான் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? இப்ப எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த விசேஷ துஆ நபிமார்களோடு நிறுத்தவில்லை. யார் இந்த குர்ஆனை தன்னுடைய கல்புக்குள் புகுத்திக் கொள்கின்றாரோ நுபுவத்தையே புகுத்தி கொண்டவர்கள் என்று சொன்ன அந்த அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லி காட்டினார்கள். அவருக்கு அந்த விசேஷ துஆவும் அல்லாஹ் வழங்குகின்றான். விரும்பினால் இங்கு கேட்கட்டும், விரும்பினால் நாளை மறுமையில் வைத்துக் கொள்ளட்டும் என்பதாக. ஒரு விதத்துல நம்ம எல்லாம் என்னென்ன யோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய ஆர்வத்துல நம்முடைய முயற்சியில தான் எல்லாம் நடக்குது அப்படின்ட்டு.
கூடுதல் தகவலாக நாம் சொல்வதாக இருந்தால் நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம், குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம். இந்த கலாமை யார் சுமக்க வேண்டும், யார் ஓத வேண்டும் என்று முடிவு செய்வதும் அல்லாஹ் தாலா தான். ஒருத்தர் ஆகச் சிறந்த அறிவாளியாக இருக்கலாம், என்னால் ஓதிட முடியும் ஓதி காட்ட சொல்லுங்க, முடியாது. எப்படி நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தானோ அதே போன்று தான் இந்த குர்ஆனை ஓதுவக்கூடிய நபர்களையும் அல்லாஹ் தாலா தான் தேர்ந்தெடுக்கின்றான். ஹாஃபிது குர்ஆனுக்கு மட்டும்தான் சிறப்பு என்ற அர்த்தம் கிடையாது. குர்ஆனை பார்த்து ஓதக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் தாலா பல மடங்கு சிறப்புகளை வழங்கி இருக்கின்றான். அல்லாஹுடைய நேசர்களை நீங்கள் பார்க்க வேண்டுமா? குர்ஆனை பார்த்து ஓதக்கூடியவர்களை பாருங்கள், ஹதீஸ்ல வருது. அப்ப இதெல்லாம் எங்கு போதிக்கப்படும்? ஹதரத் ஈசா இப்னு மரியம் அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு கபர், அந்த கபரில் அடக்கம் செய்யப்பட்ட நபர் அல்லாஹ்வால் வேதனை செய்யப்படுவது அவர்களுக்கு நன்றாக தெரிகின்றது. அதாபுனுடைய மலக்குமார்கள்லாம் வந்து அதாபு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வேறு ஒரு முக்கிய நிகழ்வை நோக்கி சென்று கொண்டிருந்த காரணத்தினால் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அதை பொருட்படுத்தல, முதல்ல விஷயத்தை முடிச்சிடலான்னு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் இருக்கும், திரும்பி வர்றாங்க. அதாபுனுடைய மலக்குமார்கள் இருந்த அதே இடத்தில் இப்பொழுது ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டு அவருக்கு ரஹ்மத்தை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வினோதமான விஷயம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதாப் இருந்துச்சு, எப்படி ரஹ்மத்தா மாறிச்சு? அல்லாஹ் தாலாவிடத்தில் அவர்கள் மன்றாடி கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா வஹீன் மூலம் அறிவிக்கின்றான், யா ஈசா ரூஹல்லா அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த கபரில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த நபர் இருக்கின்றாரே, எனக்கு மாறு செய்தவன். சுருக்கமாக எப்படி சொல்லலாம், எனக்கு மாறு செய்வது மட்டும்தான் வாழ்க்கை என்று வாழ்ந்தவன், அதனால் நான் அதாபு கொடுத்தேன். அவன் இறக்கும் பொழுது அவனுடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தார். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது, பேச்சாற்றல் வந்தது. பேச்சாற்றல் வந்த உடனேயே அந்த தாய் மக்தபுல கொண்டு போய் சேர்த்தாங்க. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் காலத்தில் நடந்த நிகழ்வு. அப்ப இருந்த வேதம் இன்ஜீல். அந்த குழந்தைக்கு உஸ்தாத் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கிறார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த குழந்தை ஓதுகின்றது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் தாலா சொல்லி கொண்டிருக்கின்றான். அவன் அந்த பையன் இருக்கிறானே, சின்ன குழந்தை, என்னை பத்தி என்ன சொல்றான் தெரியுமா? அர் ரஹ்மான் அர் ரஹீம், இரக்கம் உள்ளவன், கருணையுள்ளவன் அப்படி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா நான் அவன் அத்தாவை என்ன செஞ்சிட்டு இருக்கிறேன்? வேதனை செஞ்சிட்டு இருக்கேன். இது பொருந்துமா? இது அடுக்குமா? அதனால் தான் அந்த பிள்ளையின் காரணமாக அவரை நான் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஹதீசுகள்ல இருக்கு. என்ன, குர்ஆனை ஒருவர் பார்த்து ஓதுகின்றார், என்ன சிறப்பு தெரியுங்களா? அண்ணலும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக கிதாபுகளில் வரிசையாக எழுதுகின்றார்கள். அவருடைய பெற்றோர் காஃபிராக இருந்து மரணித்து கபரில் அடக்கப்பட்டிருந்தாலும் வேதனை லேசாக்கப்படும்.
முழுமையாக நீக்கப்படாது, ஏன்னா அவர் காஃபிர். ஆனா வேதனை குறைக்கப்படும். ஒருவேளை அந்த குழந்தையினுடைய பெற்றோர் முஸ்லிம்களாக இருந்தால் வேதனையே நீக்கப்பட்டுவிடும் என்று சொல்லி அடுத்த வரியில் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த குழந்தை ஒவ்வொரு எழுத்து ஓதும் பொழுதும் அவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். அந்த குழந்தையின் பரக்கத்தால் பெற்றோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அதனால்தான் ஹதீஸ்ல இப்படியும் வந்தது, யார் தன்னுடைய குழந்தை முதன் முதலாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மொழிய வைக்கின்றார்களோ, நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு முன்னால் எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். அப்ப இங்க எல்லாமே அடிப்படை என்னன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், தௌஹீது. வாங்கல் ஆரம்பிக்கிறது, அதோட நிறுத்துறது கிடையாது. அக்கீக்கா கொடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சுன்னு அர்த்தம் கிடையாது. நல்லொழுக்கத்தை இப்படி பிரித்து காட்டுகின்றார்கள். 7 வயது வந்தால் தொழச் சொல்லுங்கள், தொழவில்லை என்றால் கண்டியுங்கள், அடியுங்கள், 10 வயசு வரைக்கும் சொன்னாங்கல்ல. எல்லாவற்றினுடைய அடிப்படையை நீங்கள் பார்த்தால் இந்த குர்ஆன் யாரிடத்தில் இருக்கின்றதோ அல்லாஹ் அவர்களோடு இருக்கின்றான். காரணம் ஹதீசுகளில் வருகின்றது, அல்லாஹுக்கு குடும்பம் ஏதாச்சும் இருக்கா? மனைவி மக்கள் குட்டியான இருக்காங்களா? ஆனா ஹதீஸில் தெல்ல தெளிவாக வந்திருக்கின்ற வாசகம், குர்ஆன் உடையவர்கள் அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள். அப்ப இதெல்லாம் எங்க போதித்து கொடுக்கப்படும்? இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் வீட்டுல செய்ய எத்தனை பேர் தயாராக இருக்கின்றார்கள்? ஒரு காலம் இருந்தது, சலஃபு சாலிஹீன்களுடைய வரலாற்றெல்லாம் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு தாயாரும் தந்தையாரும் தன்னுடைய வீட்டிலேயே அவுலியாக்களை உருவாக்கினார்கள். அது காலம் போயிடுச்சு. இந்த காலத்துல சைத்தானை தான் உருவாக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய காலத்தில் உண்மை முஃமின்களை உருவாக்கக்கூடிய இடம், ஹுப்புர் ரசூலையும் ஹுப்புல் குர்ஆனையும் கொடுக்கக்கூடிய இடம், ஈமானை பாதுகாக்கக்கூடிய இடம் என்றால் அது மக்தபுகள் மட்டும்தான். அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை எத்தனையோ விஷயங்கள் மாறி இருந்தாலும் இரண்டு விஷயங்கள் அன்று முதல் இன்று வரை தொன்று தொட்டு அப்படியே வழமையாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று இமாமத்து பணி. அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழ வைத்தார்களோ உலகம் முழுக்க அதே வழிமுறை இன்றும் பின்பற்றப்படுகின்றது. இரண்டாவது தாலீமுல் குர்ஆன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு போதிக்க, சஹாபாக்கள் மற்றவர்களுக்கு போதிக்க, அந்த வாழையடி வாழையாக இன்று வரை தொன்று தொட்டு வரக்கூடிய விடைவிடாத சுன்னத் என்றால் இந்த ரெண்டு தான். இந்த இரண்டில் ஏதாச்சும் பலகீனம் ஆயிடுச்சுன்னா ஈமான் பலகீனம் அடைந்து விட்டதாக அர்த்தம், மூமின்கள் எல்லாம் தவறான வழியில் சென்று விட்டதாக அர்த்தம், அல்லாஹ் தஆலாவுடைய அதாப் அவர்களை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்ற அர்த்தம். இப்ப அல்லாஹ்வுடைய அதாபு வேணாம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வேணும், உண்மை மூமின்களாக நாம் இருக்கணும்னா இந்த இரண்டு விஷயங்களையும் கண்டிப்பாக கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டியது எக்காலத்திலும் அவசியம் என்று இருந்தாலும் இக்காலத்தில் மிக மிக அவசியம் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த மக்தபுகளின் மூலமாக நம்முடைய பிள்ளைகளை, குழந்தைகளை எல்லாம் உண்மை முஃமின்களாக, முஹ்லிசீன்களாக, முத்தகீன்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அஷ்ராஃபு உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் உண்மையில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? ஹமலத்துல் குர்ஆன், இந்த குர்ஆனை சுமக்கக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார்கள். சுமத்தல் என்பதற்கு மூன்று விதமான விளக்கங்கள் முஹத்திசீன்கள் கொடுத்தார்கள். எடுத்து ஓதுறதும் சுமக்கிறது தான், மனனம் செய்வதும் சுமக்கிறது தான், அதன்படி அமல் செய்வதும் சுமக்கிறது தான். இந்த மூன்றும் ஒரு இடத்தில் இருக்கின்றது என்றால் அது மக்தபு தான், வேற இடத்துல கிடைக்காது. மக்தபுகள் மதரசாக்கள் மட்டும்தான் இது கிடைக்கும். அப்ப நபியினுடைய வாக்கை நிறைவேற்ற நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அந்த பெரும் பாக்கியத்தை நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. நாமும் நம்முடைய பிள்ளைகளும் வருங்கால சந்ததியினரும் எல்லோரும் அஹ்லுல் குர்ஆனாக, அஹ்லுல்லாக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.